Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog, ஒரு 3 நாள் vlog தான் நான் அது வந்து கண்டினியூவாக இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா நம்ம சேனல் sivi family vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது 3 நாள் vlogல வந்து இது வந்து ஃபஸ்ட் நாள். ஸோ ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு டிஷ்ஷு பண்ணால் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பசங்களுக்குமே வந்துட்டு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷை செய்யணும்னா அதுக்கு முந்தின நாள் நம்ம வந்து ஏதாவது ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ்ஷை நம்ம செஞ்சுருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த டிஷ்ஷை செய்ய முடியும். ஸோ நான் வந்து முந்தின நாள் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் சொதின்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டுத்துக்கும் அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வச்சேன், நல்லா இருந்துச்சு. முதல் டைம் வைக்கிறன்றதால நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்துட்டு அதை நான் வீடியோ போஸ்ட் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா மீந்துருச்சு. காலையில் சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ் தனியாக செய்யணும், நான் செய்யணும் அப்படின்னா, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த சொதி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன், ஏன்னா நல்லா இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ட்டு. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதால நைட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதனால் சப்பாத்தி மட்டும் மீந்ததால் சரி அதுக்கு வேறு தனியாக சைட் டிஷ் செஞ்சுக்கிட்டு சாப்பாடு வேறு செய்யணுமே பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம இப்போ வந்து நிறைய செய்கிறாங்களே சப்பாத்தி நூடுல்ஸ், சப்பாத்தியில் வந்து அந்த கொத்து பரோட்டா மாதிரி அந்த மாதிரி டைப்பில் நமக்கு நம்ம விருப்பமான எப்படி வேணால் செய்யலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி நான் முன்னாடி செஞ்சுருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு நான் இதை செஞ்சு. நான் நேற்று திரும்ப வந்துட்டு ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான மெனு தான் இது. அதிகமாக எதுவும் போட இருக்கிறத வச்சு நம்ம அப்படியே செய்ய வேண்டியதான். இதில் நான் எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா எல்லாம் உங்கள் விருப்பம் தான். இதை நீங்கள் இன்னும் கிராண்டாக செய்யணும்னா எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பட்டை லவங்கம் இதெல்லாமே போடலாம். அப்படி இல்லை சிம்பிளாக செய்யணும் இந்த மாதிரி செய்யலாம். இல்லை தக்காளி தொக்கு மட்டும் இருக்குது அப்படின்னா அதில் லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் ட்ரை ஆகிற சமயத்தில் நம்ம அந்த சப்பாத்தியை போட்டு கிளறலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தான். நான் இந்த மாதிரி செஞ்சதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்துட்டு இப்போ சப்பாத்தி செஞ்சால் நைட்டு செஞ்சாலுமே இந்த தனியாக ஏதாவது சைட் டிஷ் செய்கிறேன் அப்படின்னா இதை திரும்ப ஒரு வாட்டி தனியாக கொஞ்சமாக எடுத்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை வந்து தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்துட்டு உங்களுக்கு விருப்பம் தான். நான் என்ன போட்டிருக்கேன்னா காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன், கொஞ்சம் கரம் மசாலா போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, எல்லாமே காலியாகிற ஸ்டேஜ். அதனால எல்லாமே கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, ரொம்ப நம்ம தண்ணியெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம அந்த மசாலா போகிறது, அந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே எல்லாத்தையும் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா அது எல்லாமே கலந்து அப்படியே ட்ரை ஆகி நமக்கு வந்துடும். அந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். நீங்கள் இதிலே வந்துட்டு டேரெக்டாக சப்பாத்தி சேர்த்தாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்கிட்ட இருக்குது, பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதால நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இல்லை கொஞ்சம் நீங்கள் பெப்பரும் போட்டுட்டுனா இன்னும் தூக்கலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு, நான் இதில் கொஞ்சம் பெப்பர் லாஸ்ட்டாக ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் போட்டேன். ஆனால் அது வீடியோ எடுக்கலன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆனால் போட்டுக்கோங்க, அது இன்னும் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக இப்படி ட்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரியும்ல அப்படின்னா நமக்கு நான் மசாலான்னு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுதான் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். ஸோ நல்லா மசாலா வெந்துருச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த சப்பாத்தியை வந்துட்டு நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டே வந்து அந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கல்ல, அது வந்துட்டு சிசர்லேயே கட் பண்ணி நம்ம விருப்பம் தான். இதில் நீங்கள் வேறு ஏதாவது ஷேப்பில் கட் பண்ணணும், சில பேர் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுவாங்களா, அதனால எல்லாமே நம்மளுடைய விருப்பம். குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அவங்களை எப்படி நம்ம அட்ராக்டிவாக நம்ம சாப்பிட கொடுக்கணும் அப்படின்றதான் நம்ம இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணுறது. அது எல்லாமே அவங்கவுங்க வந்து இன்னோவேட்டிவை பொறுத்து தான். ஸோ நான் இந்த மாதிரி செஞ்சு ஃபுல்லாக கிளறிட்டேன். என்ன ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி கிளறுனீங்க அப்படின்னா இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ மதியத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் இது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, இது வந்து காலையில் சாப்பிட்டு ஒரு சூடாக இல்லாதப்ப சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ட்ரையாக தெரியும். அதனால் காலையில் இது எப்பயுமே உடனே சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவன் சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஸ்கூல் கட்டி குடிக்கிறியா அப்படின்னா, நான் ஏற்கனவே இவங்களுக்கு மதியம் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் இதை வந்து இதுவே கொஞ்சம் தான் இருந்துச்சு, இது எப்படா கொடுக்கு நெக்ஸ்ட் டைம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு நாள் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளில் இது ஃபஸ்ட்டு நாள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நாங்கள் ஊருக்கு அங்கங்கே போயிட்டு வந்தாலுமே கல்யாண வேலை வேறு போயிட்டுருக்குல்ல. ஸோ கல்யாண வேலையில் வந்து நிறைய இன்னும் ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. என்ன வாங்கணும் என்ன விட்டோம் எதை வாங்கணுன்றதே தெரியல, நிறைய கன்ஃபியூஷனில் போயிட்டுருக்கு. அதில் வந்து குருவும் இவரும் வீட்டில் இருந்தாங்க, நாங்கள் 2 பேர் மட்டும்தான் போனோம். ஸோ நாங்கள் எங்கே போனோம்னா சவுகார்பேட்டுக்கு தான் போனோம். நான், இவன், அப்புறம் என்னோட 2 தங்கச்சி, அதுக்கப்புறம் கல்யாண பொண்ணு, அப்புறம் வந்து என்னோட தம்பி. ஸோ நாங்கள் மட்டும்தான் போனோம். ஏன்னா வந்து லெஹங்கா வாங்கலாம், பொண்ணுக்கு லெஹங்கா வாங்கலான்றதுக்காக தான் சவுகார்பேட் போயிருந்தோம். முகூர்த்த புடவைக்கு வந்து காஞ்சிபுரம் போயிருந்தோம். இதுவும் அந்த வீடியோவில், இந்த வீடியோவில் வந்து அதுவுமே வரும். ஸோ அப்படியே அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன காஞ்சிபுரத்தில் உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வெறும் ஃபோட்டோ இது வீடியோ கால் மட்டும்தான் அலௌடு, வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் சவுகார்பேட்டை எங்கே போயிருக்கோம்னா மின்ட் ஸ்ட்ரீட், இந்த லாஸ்ட்டில் போனீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ரைட் சைடில் போனோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் இருக்குது. அது அந்த இந்த லஸ்ஸிலாம் கூட ஃபேமஸ் பாருங்கள். ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் குடிப்பாங்க, அது வந்து 80 ரூபா. ஒன்று வந்துட்டு 80 ரூபா, ரெண்டு வந்து 160 ருபீஸு. அந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல, அதனால் குடிக்கலாம். மற்றபடி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சால் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன்னா அந்த பைசாக்கு வந்து நம்ம நல்லா சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி குடிக்கிறது தப்பு கிடையாது. ஸோ இது வந்து கோவில், அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் mint street. Full and full வந்து பார்த்தீங்கன்னா jewel item, lehenga item, saree, இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் போகும்போது தான் சில கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்பயே வந்து நாங்கள் வந்து இந்த செட்டுலாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தோம். இங்கேயுமே நாங்கள் செட்டு வாங்கியிருக்கோம் கல்யாணத்துக்கு, இங்கேயுமே வந்து செட்டுலாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து டைம் இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் நேராக வந்து மேரேஜில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். போகும்போது எல்லா லெஹங்கா கடை இப்போ தான் பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ தான் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது வந்துட்டு நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏதோ இன்னும் கொஞ்சம் நான்லாம் யோசிக்கிறது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நம்ம இதெல்லாம் போட்டுடலாம் போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
புது புது கலெக்ஷன்ஸு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே வந்து பைசா மட்டும்தான் கையில் கிடையாது, அதாவது லிமிட்டாக நம்ம கொண்டு போயிருக்கோம். மற்றபடி காசு இருக்குது அப்படின்னா இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி அலைப்பாயுது மனசு. ஏன்னா இருந்தாலும் பெண்கள் மனசு அப்படி தானே. நமக்கு இந்த மாதிரிலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நம்மளை யாராவது பிடிச்சி வைக்க முடியுமா? அந்த மாதிரி நாங்கள் வந்து போகும்போதே அப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் என்ன செஞ்சோம், ரிட்டன் வரும்போது தான் பார்த்தோம். இது வந்து என்னோட ரெண்டாவது தங்கச்சி, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், சரண்யா. அவளுடைய பாப்பாவும் வந்திருந்தா. ஸோ இதான் லெஹங்கா கடை. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா அந்த கடை பேர் வந்து போஷா என்னவோ ஒரு கடை பேர். ரெண்டு கடை வந்து ஒரு 3 கடை செலக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் போனோமே. அங்கே தான் போய் ஃபஸ்ட்டு பார்க்கணும். எல்லா கடையும் நாங்கள் போய் போகல. ஆல்ரெடி வந்து நிறைய சர்ச் பண்ணிவிட்டு அதில் ஒரு 3 கடை தான் செலக்ட் பண்ணிட்டு போனோம். அங்கே வந்து பாப்பாவுக்கு ரிதனையாக வச்சு பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனீங்கன்னா அந்த ரோட்டோட எண்டில் வந்துட்டு பானிபூரியும் அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று, அதோட பேர் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, மறந்துட்டேன். அதுவுமே வந்துட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு சாப்பாடு அங்கே சுற்றி எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகி தான் அங்கே கிடைச்சது ஒரு கடையில், டீ கடையில். மேகி, டீ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்டோம். என் தம்பி தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த 2 நண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மேகி சாப்பிட்ருந்தாங்க. வேறு நமக்கு மேகி நமக்கு பிடிக்கும், சாப்பிடக்கூடாது அப்படின்னாலுமே அந்த டைமில் வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது, எங்கேயுமே போய் சாப்பிட முடியாது. சாப்பிட போனோம் அப்படின்னா இதுக்குன்னு தனியாக ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து திரும்ப பார்க்கணும். அதனால் இப்போதைக்கு வயிற்று நிரப்பிக்கலாம், போகும்போது வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிட்டோம். அதனால் மேகியை வாங்கிட்டு அடுத்தது டீயை குடிச்சிட்டு திரும்ப வந்துட்டு அவங்களுக்கு லெஹங்கா தான் பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக ஒரு கடையில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரூப்புன்னு நினைக்கிறேன் அந்த கடை பேர். சப்போஸ் லெஹங்கா வாங்கணும், ஏதாவது ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் லெஹங்கா முடிச்சுட்டு ஆரி ப்ளவுஸ் தான் பார்த்தோம். ஆரி ப்ளவுஸ் வந்துட்டு சாரிக்கு மேட்ச் பண்ணிக்கலாம், இல்லை யார்கிட்டயா சொல்லலாமா அப்படின்னு பார்த்தோம். ஸோ இங்கே எப்படி வருது, டிசைனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்துட்டு பார்த்தோன்னே சூப்பர் அப்படின்னு சொல்கிற மாதிரி அங்கே எதுவுமே எங்களுக்கு அமையலை. அப்படி செமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ரொம்ப ரேட் அதிகமாக போகுது. எம்மோ முகம்லாம் பார்த்தீங்களா, என்னடா இவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த லெஹங்கா ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் ஆரி ப்ளவுஸ் எதுவும் பெருசாக எடுக்கல, அந்த செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் மூணாவது நாள் vlog பார்த்தீங்கன்னா நாங்கள் காஞ்சிபுரம் தான் கிளம்பிட்டு இருக்கோம். பொண்ணுக்கு வந்து முகூர்த்த புடவையும் அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு புடவையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் கிளம்பினோம். காஞ்சிபுரம் வந்து ரெண்டே ரெண்டு ஷாப் தான், 3 ஷாப் தான் நாங்கள் யோசிச்சு வச்சது. ஒன்று வந்து பாபுஷா, இன்னொன்று வந்துட்டு பிரகாஷ், மூணாவது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷயா. இது 3 தான் யோசிச்சோம். ஆனால் லக்ஷயா வந்து இப்போ எல்லா செலிப்ரிட்டிஸும் போகிறதால எனக்கு தெரிஞ்சு மேபி ரேட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் பிரகாஷ், பாபுஷா, ஃபஸ்ட்டு வந்து பாபுஷா தான் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் போயிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து எப்படி போகிறதுன்னு பிளான் பண்ணி யோசிச்சதில் வந்து கேப் புக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணோம். ஏன்னா இங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து போய் ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்துட்டு பெருசாக டிஃப்ரெண்ட் வரல. அதனால சரி நம்ம இதுவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் யோசிச்சு நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போனதே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கிளம்பிட்டோம். இங்கேருந்து வந்து 7 o'clockலாம் கிளம்பிட்டோம். அதனால சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த ரோட்லேயே வந்து சூர்யான் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட். அங்கே ஏன் இவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்கன்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. அப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு பிடிச்சது எடுத்துகிட்டு, ஸோ இவர் தான் வந்துட்டு மாப்பிள்ளை, என்னோட தம்பி. இவனுக்கு தான் ஆக்சுவலாக கல்யாணம். பத்திரிக்கைலாம் வந்துச்சுன்னா அதை அடுத்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாபுஷாலே எங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே எடுத்து நாங்கள் வீடு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.